எனது பெயர் முனைவர் திருமதி சௌ ஜெயா, உதவி பேராசிரியர், முதுகலை தமிழ்துறை, வேவா வன்னியபெருமாள் பெண்கள் கல்லூரி. உ வே சுவாமிநாதர் ஐயருடைய நினைவு மஞ்சரி புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்ற மணிமேகலையும் மும்மணியும் என்கின்ற கட்டுரையை இப்ப நம்ம பார்க்க போறோம். உ வே சுவாமிநாதர் ஐயர் சங்க இலக்கியங்களை சாகாது வழங்கிய பெருந்தகையாளர். சங்க இலக்கியங்களை பதிப்பிக்கின்ற வேளையில் அவருக்கு அறிந்த நிலையில் இடம்பெறுகின்ற தெரிந்த நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாவே மிக சிறிய நூ சிறிதான ஒரு இலக்கியங்களை மட்டுமே அவர் அறிந்திருக்கின்றார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய மாணவராகவும் பல நிலைகளில் சிறந்து விளங்கிய ஆசிரியர்களை கொண்ட ஐயா அவர்களுக்கு தெரிந்த நூல் என்கின்ற பார்க்கின்ற பொழுது மிகச்சிறிய அளவிலேதான் ஐயா அவர்களுக்கு தமிழ் இலக்கிய நூல்கள் வந்து தெரிந்திருக்கின்றது. சென்ற சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் வரை தமிழ் இலக்கியத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவுல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே தெரியும். அதனுடைய வளர்ச்சி தடைபெற்று இருந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். உ வே சுவாமிநாதர் ஐயர் அவர்களுடைய வருகையின் காரணமாக தமிழ் இலக்கியங்கள் முழுவதுமாக வெளிவர தொடங்கியது. ஆஹ் ஐயா அவர்கள் முதலில் பதிப்பித்தது சீவக சிந்தாமணி எனும் காப்பியம். அக்காப்பியத்தை படியேற்றுகின்ற நிலையில் அவருக்கு நிறைய இன்னல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ இருபத்தி மூன்று படிகள் சீவக சிந்தாமணி ஐயா அவர்களுக்கு கிடைத்துள்ளது. அந்த இருபத்தி மூன்றுல வந்து மூல நூல் பார்ப்பது அப்படிங்கிறது எவ்வளவு அரிதான ஒரு செயலாக இருந்திருக்கும். அதுவும் ஓலைச்சுவடிகள்ல இருக்கின்ற எழுத்துக்களை வாசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு பணி. ஐயா அவர்கள் அதை மிகவும் செம்மனே செய்து படியேற்றினார். ஆஹ் சீவக சிந்தாமணிக்கு அடுத்து ஆஹ் பதிற்று பத்து நூல்களை ஐயா அவர்கள் படியேற்றினார். ஆஹ் அதற்கு முன்னருமே மணிமேகலை பற்றிய ஆஹ் காப்பியத்தை படியேற்ற அவர் முற்படுகின்றார். இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு தெளிவான செய்திகள், மணிமேகலையில் சுட்டப்பட்டிருக்கின்ற செய்திகள் வந்து அவருக்கு விளங்காத நிலையில ஆஹ் அதை வந்து ஆழ்ந்த வாசிப்புக்கு உட்படுத்தி கொண்டே இருந்திருந்தார். ஆஹ் சி அதாவது சீவக சிந்தாமணி எனும் பழைய காவியம் அவர் அச்சேடுகின்ற வேளையில ஆஹ் தமிழில் ஐம்பெரும் காப்பியங்களாக நாம் கருதக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி அப்படிங்கிறது பெயர் அளவில் மட்டுமே உவே சுவாமிநாதர் ஐயர் அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. அதாவது ஆஹ் சீவக சிந்தாமணி ஆஹ் பதிப்பிக்கின்ற வேளையில ஐம்பெரும் காப்பியமாக நாம் கருதக்கூடிய இந்த நூல்கள் வந்து ஆஹ் வெளிவராத ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. ஆஹ் சீவக சிந்தாமணியில் நச்சினார்க்கினியர் எழுதிய உரையில் அந்த உரையில மணிமேகலையை பற்றிய செய்தி இரண்டு இடங்கள்ல வருது. மணிமேகலையில் இருந்து சில அடிகளை அப்படியே எடுத்து காட்டுகின்றார். இன்னும் சில இடங்கள்ல வந்து உரைகளிலும் பிரபந்தங்களிலும் உள்ள சான்றுகளை வைத்து இது பழைய நூல் என்றும், அதாவது மணிமேகலை அப்படிங்கிறது பழைய நூல் என்றும், உரையாசிரியர்களால் மிகவும் பாராட்டப்பட்ட நூல் என்பதையும் ஆஹ் அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லி நினைவு மஞ்சரியில வந்து உ வே சுவாமிநாதர் ஐயர் வந்து சொல்கின்றார். முதல் முதலாக இந்த நூல் உ வே சுவாமிநாத ஐயருக்கு எப்படி கிடைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சேலம் ராமசுவாமி முதலியார் அவர்கள் தான் முத முதல்ல வந்து மணிமேகலையினுடைய மூல பிரதி ஒன்றை வந்து உ வே சுவாமிநாத ஐயருக்கு அவருக்கு வந்து கொடுக்கின்றார். உ வே சுவாமிநாதர் ஐயர் வந்து நீதி நீதிபதியாக விளங்கிய பெரியவர். ஆஹ் இவர் வந்து இந்த ராமச ராமசுவாமி முதலியார் அவர்கள் வந்து கேட்கிறாங்க, உங்களுக்கு தெரிந்த தமிழ் நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி சொல்கின்ற வேளை உ வே சுவாமிநாத ஐயர் ஆஹ் அவர் சொல்கின்ற நூல்கள் என்ன, அதுவரையும் அவர் தெரிந்த நூல்களாக சொன்னது அப்படின்னு பார்த்தோம்னா, கோவில் சில நூல்கள், அந்தாதி, தூது நூல்கள், பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், பரணி இலக்கியங்கள், கதம்பக இலக்கியங்கள், அதாவது உலால இருபது, அந்தாதியில இருபது, ஆஹ் கோவையில ஒரு பதினஞ்சு, இந்த மாதிரி இலக்கியங்கள் வந்து ஆஹ் சொல்கின்றார் உ வே சுவாமிநாதர் ஐயர். சாரி உ வே சுவாமிநாதர் ஐயர் வந்து சொல்றாரு. ஆனா வந்து அவருக்கு வந்து ராமசாமி ஐயர் அவர்களுக்கு வந்து இது போதுமானதாக ஒரு இல்ல. அந்த நேல அந்த வேலையில தான் அவர் வந்து சீவக சிந்தாமணி பற்றியும் அவருக்கு அறிமுகம் படுத்துகின்றார். அப்ப ராமசுவாமி முதலியார் அவர்கள் வழங்கிய அந்த மூல பிரதி கிடைத்த வேளையில் மணிமேகலையை போன்று வேற வேற சில பிரதிகளும் அவருக்கு கிடைக்கிறது. வேறு மணிமேகலை பிரதியும் உ வே சுவாமிநாதர் ஐயர் அவர்கள் வந்து தொகுக்கின்றார். மணிமேகலையில் இடம்பெற்ற புது புது தத்துவங்கள், சொல்லாடல்கள். ஆஹ் அவர் வந்து மணிமேகலையை விரைவாக வெளியிட முடியாததற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் இடம்பெறுகின்ற தத்துவங்கள், சொல்லாடல்கள் வந்து அவருக்கு வந்து புரியாத நிலையில வந்து தயக்கம் கொண்டிருக்கின்றார். ஆஹ் இந்த வேளையில கும்பகோணம் கல்லூரியில் சக்கரவர்த்தி ஐயங்கார் எனும் கணித ஆசிரியர் அவருடைய தொடர்பு வந்து உ வே சுவாமிநாதர் ஐயருக்கு வந்து கிடைக்குது. ஏன்னா அப்படின்னா சக சக வயதில் உள்ளவரும் ஒரே இடத்தில் பணி செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கும் பொழுது சக்கரவர்த்தி ஐயங்கார் எனும் கணித ஆசிரியனுடைய தொடர்பு ஏற்படுகிறது. ஆஹ் அந்த சக்கரவர்த்தி ஐயங்காரனுடைய குணம் எப்படிப்பட்டது அப்படின்னா, அறுபது நாழிகையும் ஆஹ் அதாவது எப்பொழுதும் அதை படித்துக் கொண்டே இருப்பின் படித்துக் கொண்டே இருப்பார். அதாவது உ வே சுவாமிநாதர் ஐயரை பார்த்து அவர் சொல்றாரு, இந்த மணிமேகலை புத்தகத்தை வச்சு படிச்சுட்டே இருக்கும்போது அறுபது நாழிகையும் இதையே வைத்துக் கொண்டிருக்கின்றீர்களே, இதுல என்னதான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி உ வே சுவாமிநாத ஐயர்கிட்ட வந்து கேக்குறாங்க. ஆஹ் அது அது அப்போ அவர் வந்து சொல்றார், இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் தமிழ் இலக்கியங்கள் ஒரு சில இலக்கியங்கள் புரிந்து கொள்வது அப்படிங்கிறது சற்று கடினமாக இருக்கு அப்படிங்கறத சொல்றாரு. சைனம், வைணவம், வைஷ்ணவம் ஆகிய மத நூல்களிலும் சொல்லாத சொல்லாடல்கள், செய்திகள் எல்லாம் இந்த மணிமேகலையில இடம்பெற்றிருப்பதாக எனக்கு தோன்றுகின்றது. சரிதான், சரியான புரிதல் அப்படிங்கிறது எனக்கு ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஆஹ் இவங்க ரெண்டு பேருடைய உரையாடல் இந்த இந்த இந்நிலையில் நடைபெற்றிருக்க கொண்டிருக்கும் பொழுது அந்த மணிமேகலையில இடம்பெறுகின்ற அருவ பிடமரும் உருவ பிடமரும் பிடமரம் என்னும் வார்த்தையை இதுவரை கேட்டதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப பக்கத்துல இருந்த ராவ் பகதூர் மலூர் ரங்காச்சாரியார் அவர்கள் அதை ஆஹ் பக்கத்துல இருந்தவர் சொல்றார், பிட பிரம்மர் என்று சொல்லலாமா என்கின்றார். அதாவது பிடமரம் என்பதை பிரம்மர் என்று சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சொல்கின்றார். ஆஹ் இந்த ராவ் பகதூர் ரங்காச்சாரி எப்படிப்பட்டவர் அப்படின்னா, ஆஹ் எப்பொழுதும் ஆழ்ந்து படிக்கக்கூடியவர், புத்தகம் கையுமாக இருக்கக்கூடியவர். ஆஹ் அதுதான் அவருக்கு ஆனந்தம். புத்தகங்கள் வாசிப்பதும் புத்தகங்களுடன் இருப்பதுமாக வாழ்வதுமாக இருப்பதுதான் ஆஹ் ஆனந்தமாக கருதக்கூடியவர். அதுதான் அவருக்கு யோகமாக இருக்கக்கூடிய ஒரு பெருந்தகையாளர். சக்கரவர்த்தி ஐயங்காரனுடைய இது வந்து சக்கரவர்த்தி ஐயங்காரனுடைய கருத்து. ஆஹ் மணிமேகலையில வந்து இடம்பெறுகின்ற ஒரு செய்தி, நால்வகை, அதாவது பௌத்த மத கருத்து, நால்வகை மரபினர் உருவ பிடமரும் நானால் வகையினும் ரூப பிடமரும் இருவகை சுடரும் இருமூ வகையிற் பெருவன பெய்திய பெருவன பெய்திய தெய்வவத கணங்களும். இந்த புத்தகம் பௌத்த மதம் சம்பந்தமுள்ளதாக தோன்றுகிறது என்கின்றார். அப்பொழுதுதான் பிடமரம் என்பதற்கு பிரம்மர் என்று பிரம்மர் என்றுதான் அர்த்தம் கொள்ள வேண்டும் என்கின்றார் ராவ் பகதூர் ரங்காச்சாரியார். ஒரு சரியான விளக்கத்தை, மணிமேகலை குறித்த ஒரு சரியான ஒரு பாதையை முதல் முதலாக அவருக்கு காட்டியவர் ராவ் பகதூர் ரங்காச்சாரியார் தான். அப்ப அவருக்கு உ வே சுவாமிநாத ஐயருக்கு தோன்றுகிறது, ரகரத்திற்கு டகரம் வரலாம் என்று அப்பொழுதுதான் தனக்கு தோன்றியது என்றும் அதற்கு சான்றாக ஒரு வார்த்தையை சொல்கின்றார். முகரி என்பது முகடை என்று வருதல் போல இந்த பிடமரம் என்பதற்கு பிரம்மம் என்று வருதல் பொருந்தும் அப்படின்னு சொல்லி அவரால் யோசிக்கிறார். ஆஹ் எப்படி ராமனை தேடிய சீதைக்கு கணையாழி கிடைத்த வேளையில எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைந்தார்களோ அதை போன்று இந்த பிடமரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிடமரம் என்ப வார்த்தைக்கு சரியான விளக்கம் தெரிந்தவுடன் ஆஹ் அத்தகையதொரு மகிழ்ச்சியினை தான் எய்ததாக உ வே சுவாமிநாத ஐயர் வந்து சொல்றார். ஆஹ் அதுவரை தமிழ்நாட்டில் பௌத்தர் நிலையும் பௌத்தர் சொல்லாடல்களும் இருந்ததை அவர் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்கின்றார். ஆஹ் இந்த பௌத்த கருத்துக்களை, அதாவது மணிமேகலையில சொல்லப்பட்டிருக்கின்ற பௌத்த பௌத்த கருத்துக்களை விளக்கி கொள்வதற்கு அவருக்கு உதவிய பிற நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீலகேசி திரட்டின் உரை, வீரச்சோழிய உரை, சிவஞான சித்தியார் பரபக்கு நூலுக்கு ஞான பிரகாசர் எழுதிய உரை, இவைகள் இவைகளின் மூலமும் அவருக்கு பௌத்த கருத்துக்கள் சிற்சில அவருக்கு தெரிய வருகிறது. அவற்றையும் அவர் தொகுத்து எழுதி வைத்துக் கொண்டுள்ளார். ஆஹ் இதற்கு அடுத்த நிலையில் மணிமேகலை வெளியாவது. ஆஹ்.
ராவ் பகதூர் ரங்காச்சாரியார் கும்பகோணத்தில் இருந்து சென்னை பிரசிடென்சிக்கு காலை கல்லூரிக்கு செல்கின்றார். ஆஹ் அதுவரை தொடர்பில் இருந்த உ வே சுவாமிநாத ஐயர் மறுபடியும் மீண்டும் சென்னைக்கு சென்று வாய்ப்பு கிடைக்கும் நேரங்களில் எல்லாம் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் ராவ் பகதூர் ரங்காச்சாரியாருடன் தங்கி தனது பௌத்த சமய கருத்துக்கள் தொடர்பான விளக்கங்களையும் ஐயங்களையும் ஆஹ் கேட்டு குறிப்பெடுத்துக் கொண்டு வருவார். கிட்டத்தட்ட இந்த தொடர்பு இந்த நிலையே ஐந்து ஆண் ஐந்தாறு ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐந்தாறு ஆண்டுகள் பௌத்த கருத்துக்களை தொகுப்பதிலே அவருடைய காலம் செலவழி இருக்கின்றது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி எட்டில் இறுதியாக மணிமேகலை வெளியானது. ஆஹ் மணிமேகலை குறித்த அந்த உரையில், அதாவது மணிமேகலைக்கு உரை இருப்பது ஏற்கனவே உரை இருக்கிறது அப்படிங்கிறது தெரியாமலேயோ உ வே சுவாமிநாத ஐயர் புதிதாக அவர் ஒரே உரை எழுதியுள்ளார். உரையுடன் ஆஹ் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி எட்டில் மணிமேகலையானது வெளியானது. முகவுரையில் இந்த ரா பகதூர் ரங்காச்சாரியார் அவர்களின் பேருபகாரம் எத்தகைய ஒரு சிறப்புடையது, இந்த மணிமேகலை நூல் வெளிவா வெளியாகுவதற்கு மூல காரணமாக இருந்திருக்கின்ற அத்தகைய பெருந்தகையாரை பற்றிய நினைவுகளை ப முகவுரையில் எடுத்துரைத்து வாழ்த்தியுள்ளார். மணிமேகலையும் மும்மணியும் அப்படிங்கிறப்ப, அதாவது மணிமேகலை கருத்தை வந்து அவர் வந்து ஆஹ் மணிமேகலை பற்றிய செய்தி அவர் சொன்னதுக்கு அப்புறம் ரா பகதூர் ரங்காச்சாரியார் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க கிட்டத்தட்ட ஐந்தாறு ஆண்டுகள் பௌத்த கருத்துக்களை பற்றிய தகவல்களை சேகரித்ததன் காரணமாக பௌத்தம் குறித்தும் ஆஹ் பௌத்த தத்துவம் குறித்தும் பௌத்த சங்கம் குறித்தும் முறையான வரலாற்றினை தாங்கள் எழுத வேண்டும் என்று கூறியதற்கு இணங்க உ வே சுவாமிநாதர் ஐயர் அவர்களும் இந்த மூன்று குறித்தும், அதாவது ஆஹ் பௌத்தம், புத்த மதம், ஆஹ் பௌத்த சங்கல்பம், பௌத்த தர்மம், இந்த மூன்றையும் குறித்த வரலாறையும் அவை எழுதியுள்ளார். உ வே சுவாமிநாதர் ஐயர் அவர்கள் எழுதி, அதாவது இந்த நூல் வந்து எந்த எந்த நிலையில வெளிவருது அப்படிங்கிறது உ வே சுவாமிநாத ஐயர் நினைவு மஞ்சரியினுடைய முன்னுரையிலேயே முகவுரையில சொல்றார். அதுவரையில் தனக்கு பழக்கப்பட்ட வாழ்க்கையில் வாழ்வியல் நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் செய்யுள்களை அதிகாரம் செய்யுள்களை வாசித்து வாசித்து பழகிய எனக்கு தற்போது உரைநடையில் மக் மக்களுடைய கவனம் அதிக அளவில் இருப்பதனால் முதல் முதலாக நான் உரைநடையில் எழுத முற்படுகின்றேன். உரைநடையில் எழுதுவது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் இது புதுசாக இருக்கிறதுனால என்னுடைய இந்த தமிழ் ஆய்வு பணிகளில் நான் எதிர்கொண்ட இன்னல்கள், பிரச்சனைகள், சவால்களை தொகுத்து எழுதலாம் என்கின்ற வேளையில இந்த மணிமேகலையும் மும்மணியும் குறித்த செய்தியும் அவர் எழுதுகின்றார். ஆஹ் இந்த மணி மணிமேகலை மும்மணியும் அப்படிங்கிறது தினமணியில வருட மலரா வெளிவருகின்ற பகுதியில இது இடம்பெற்றிருக்கின்றது. நன்றி.